Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் அல்லது டிஃபனாகவும் செஞ்சுக்கலாம். இது நம்ம ஸ்கூலுக்கு கூட கொடுத்து விடலாம். லஞ்சுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சுக்கலாம். நான் ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சுருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்குவோம். மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்குவோம். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதெல்லாம் கலந்துக்கலாம். இப்போ தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கிறேன். நல்லா மாவை பிசைஞ்சிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கலந்து மூடி வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் வச்சு பிசைஞ்சு மூடி வச்சாச்சு. மூடி வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாவு பிசைஞ்சு வச்சோம். இப்போ 2 உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். ஒரு பேன் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு சீரகமும் ஒரு பிஞ்சு பெருஞ்சீரகமும் போட்டுக்கிறேன். லேசாக ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு வெடிக்குது. இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மசி வச்ச உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். இது நான் வதக்குறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அப்படியே பச்சையாகவே பிசைஞ்சு உருண்டை பண்ணி சப்பாத்திக்குள்ளே வச்சுக்கலாம். எனக்கு வதக்கினா ரொம்ப பிடிக்கும், அதனால் வதக்கிட்டேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் மசாலா. இப்போ நம்ம இதை ஆற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் பெரிய சப்பாத்தி போல் திக்காக திரட்டிக்கிட்டேன். அதில் அந்த மசாலாவை உள்ளே வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம இதை சுருட்டிக்கலாம். இந்த மாதிரி சைஸில் உருட்டிக்கிட்டு இதே போல் கத்தியால் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மாதிரி கட் பண்ணி கொஞ்சம் கையை விரல வச்சு இப்படி அமுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வாணலில் லேசாக எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா இதே போல் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம இதில் தொட்டுக்கிறதுக்கு கூட எதுவும் தேவையில்லை. எண்ணெயிலையும் பொரிக்கலை, சும்மா ஷேலோ ஃப்ரை தான் வச்சுருக்கேன். இது காலை டிஃபனாக எங்கள் வீட்டில் நான் செய்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 நிமிஷம் ஆனோடனே திருப்பி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எல்லாத்தையும் திருப்பிட்டேன். இன்னும் ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம பிரட்டிக்கலாம். இவ்வளோதான் நம்மளோட ஸ்நாக்ஸு. டிஃபன் எதுவானாலும் சாப்பிட்லாம். இதில் வந்து ரொம்ப நான் எண்ணெய் ஊற்றல, ஒரு 3 ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். இதுலேயே எல்லாத்தையும் சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு, ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சு நம்ம ஒரு அழகான சத்தான ஹெல்த்தியான ஒரு டிஃபன் செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுத்து தட்டில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் மீடியமில் வானலில் எனக்காக எண்ணெய் இல்லாமல் போட்டிருக்கேன் பாருங்கள், நல்லாயிருக்கு. இதே போல் எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. சுவையான காலை டிஃபனோ மாலை டிஃபனோ அல்லது ஸ்நாக்ஸ் எதுனாலும் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.